ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கடந்த மூன்று நாட்கள்ல மட்டுமே ஒன்பது தீவிரவாதிகள்ல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க இந்திய ராணுவத்தினரால. அதுல ஒரு தீவிரவாதி பகல்காம் தாக்குதல்ல ஈடுபட்டவன். அவனு இன்னைக்கு மொத்தம் ஆறு பேர்ல ஒருத்தன் சுட்டு சுட்டுக் கொல்லப்பட்டான். இன்னும் ஐந்து பேர் தேடும் படலம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இயல்பு நிலை ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கொஞ்சம் கொஞ்சம் திரும்பிக்கிட்டு இருந்தாலும் அங்க பாதிப்படைஞ்ச மக்களுக்கு வீடு இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பில்டிங்லாம் நிறைய பேருக்கு இடிஞ்சு போயிருக்கு. அவங்களோட பள்ளி புத்தகங்கள்லாம் எரிஞ்சு போயிருக்கு. அவங்க வாழ்வாதாரம் முற்றிலும் சிதைக்கப்பட்டிருக்கு. அவங்க வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் சேதமடைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு கை காலெல்லாம் இழந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு மருத்துவ ரீதியிலையும் அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கும் சரி, வீடை வந்துட்டு மறு கட்டமைப்பு பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு எல்லா வகையில உதவியும் செய்யறதுக்கு இந்திய இராணுவத்தினர் செய்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பாகிஸ்தான் வீசிய சில குண்டுகள் வெடிக்காமலே இருக்கு. அந்த வெடி அந்த வெடிக்காம இருக்கிற குண்டுகள் மூலமா மக்களுக்கு பெருத்த சேதம் உண்டாகும் அப்படிங்கிறதுனால அந்த குண்டுகள் எல்லாம் அகற்று பணியில இந்திய ராணுவத்தை ஈடுபட்டு இருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்துட்டு ஃபயரிங் இருந்துகிட்டு தான் இருக்கு.